வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால், பேர்ன் கேண்டவுனில் இருக்கிற லவ்பன் என்ற ஒரு இடத்துல ஒரு பழைய காலத்து கோட்டை ஒன்றை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். அந்த கோட்டையோட வரலாறு என்ன, அது எத்தனையாம் நூற்றாம் ஆண்டில் கட்டப்பட்டது, இப்போ அந்த கோட்டை என்ன நிலவரத்தில் இருக்குதுன்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம். நான் இப்போ பார்க்க வந்த அந்த கோட்டை இதுதான். இது வந்து சோல் என்ற இந்த கோட்டையோட பேர் வந்து சோல் கோட்டை. இது வந்து பேர்னில் லவ்பன் என்ற இடத்துல இருக்குது. 12ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 13ஆம் நூற்றாண்டு வரை கட்டப்பட்ட ஒரு கோட்டை தான் இந்த கோட்டை. 1295ஆம் ஆண்டு, 1295ஆம் ஆண்டுகளில் வாயில் மணி, இது வாயிலில் வந்து வாரவங்கள் வார நேரம் இது அறிவிப்பு மணி உண்டு. 1295ஆம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட மணி தான் இந்த மணி.
படியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த காலத்திலே அமைக்கப்பட்ட படி தான். இது வந்து மரத்தால் செய்யப்பட்ட படி. இது இந்த கோட்டையை சுற்றி வரவழைச்சி போகிறதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம்தான் மரண தண்டனைகள் விதிக்கப்படுற இடம். தூக்கு தண்டனைகள் விதிக்கப்படுறதுக்குரிய 3 இடங்கள் உள்ள இருக்குது. இது இப்போ மூடப்பட்டிருக்கிற எங்களால் பார்க்க முடியாமல் இருக்குது. உள்ள வந்து ஒரு டம்மி பொம்மை மாதிரி ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. அந்த காலத்து ஆட்கள் இப்படித்தான் நடைமுறையில் இருந்தாங்கள் என்று சொல்றதுக்காக. மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்ட போது அது ஒரு வெட்கக்கேடான விஷயமாக இவங்க நினைச்சாங்க. அதோட சேர்த்து மரண தண்டனைக்கு உரிய ஆட்கள சொந்த பந்தங்களுக்கு அது ஒரு வெட்கக்கேடான அவமானமான விஷயங்களா நினைத்து அந்த மரண தண்டனை முடிந்தவுடன் அந்த உடல்கள் அவங்க திரும்பி வாங்குறதுக்கு மறுத்தாங்களாம். அதோட இந்த மரண தண்டனைகள் இனி நிறைவேற்றப்படக்கூடாது என்று சொல்லி பிரகடனப்படுத்தப்பட்டு இது நடைமுறைக்கு வந்துச்சுது. 1874ஆம் ஆண்டுல இருந்து சுவிட்சர்லாந்துல மரண தண்டனை முற்றாக நீக்கப்பட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இதுதான் கோட்டைர நுழைவாயில். இந்த கதவு தான் அந்த காலத்துல மரத்தால செய்யப்பட்ட கதவுகள். இதெல்லாம் கையால செய்யப்பட்ட ஆணிகள் அப்படியான இதுகள். இந்த இடம் வந்து ஸ்டோர் ரூம். அவங்களோட பொருட்களை, அவங்களோட ஆயுத பொருட்களை சேர்த்து சேகரித்து வைக்கிற ஒரு ஸ்டோர் ரூம் தான் இந்த இருக்கிற இடம். இப்போ இது மூடப்பட்டிருக்குது. அந்த பக்கங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் மேலுக்கு கீழே எல்லாம் சின்ன சின்ன சதுரமான ஓட்டைகள் இருக்குது. அது வந்து காவலர்கள் காவல் காக்கிற ஒரு இடம். இந்த இடத்துல இருந்து கொண்டு தான் அந்த கோட்டைகளை காவல் பார்க்கிறவங்க அவங்களோட ஆயுதங்களை வச்சுக்கொண்டு இந்த இடத்துல இருந்து காவல் பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு பதுங்கு குழி மாதிரி ஒரு இடம்தான் இந்த இருக்கிற இடமும். இதுதான் கோட்டைக்கு உள்ள போறதுக்குரிய வாயில் கதவு. 1648ஆம் ஆண்டுன்னு இந்த கதவுல போட்டிருக்குது. அந்த காலத்துல இந்த கதவுகளை எல்லாம் அழகா செய்து போட்டிருக்கிறாங்க. அது அப்படியே இருக்குது, இத்தனை வருஷமாகவும் அப்படியே இருக்குது இந்த கதவு. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இதுதான் இந்த கோட்டரை மேப். இந்த கோட்டை இப்பவும் இதே மாதிரியே இருக்குது. சிறு சிறு வேலைப்பாடுகள் சுவர்ல அப்படித்தான் நடந்து இருக்குது. மற்றது மேல ஓடுகள் அப்படித்தான் நடந்திருக்குது. மற்றபடி இந்த கோட்டை அப்படியே தான் இப்ப வரைக்கும் இருக்குது.
இந்த பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து கிணறு. இப்ப நாங்க நிக்கிறது ஒரு மலை, அந்த மலையில கிணறு ஒன்று இருக்குது. இது வந்து 30 மீட்டர் ஆழம் கிணறு என்று சொல்லி இது போட்டிருக்கிறாங்க. இது ஒரு நீர் ஊற்று. இது வந்து கோட்டை ரெண்டாவது நுழைவாயில். இது வந்து மரங்களால செய்யப்பட்டது, மரத்தால செய்திருக்கிறாங்க. இதை பாதுகாக்கிறதுக்காக இப்ப புனரமைக்கப்பட்டு புதுசா இப்ப செய்திருக்கிறாங்க. இப்பத்தைய கட்டிடங்கள் தான் இது கட்டியிருக்குது. ஆனா இது பழைய அந்த காலத்திலே கட்டப்பட்ட கட்டிடத்தை வடிவா பாதுகாத்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் முக்கியமான ஆலோசனை கூட்டங்கள், முக்கியமான திட்டங்களை எல்லாம் இந்த இடத்துல தான் செய்வாங்கள் என்று ஒரு அறிக்கை சொல்லுது. இது வந்து சுரங்கப்பாதை, அண்டர் கிரவுண்ட், கீழே போறதுக்குரிய வழிதான் இது. இதுக்குள்ளதான் அவங்க அந்த காலத்துல அவங்களோட ஆயுதங்கள், கைதிகள், அவங்களுடைய பொன் பொருட்கள் எல்லாத்தையும் இந்த அறைக்குள்ள, இதுக்கு கீழே போற அறைக்குள்ள தான் அவங்க சேர்த்து வைப்பாங்களாம். வெளிப்புறம் இது தனியொரு மலையில இந்த கோட்டை இருக்குது. அந்த கோட்டை வெளிப்புறத்துல தான் இது இருக்குது. இப்ப பாதுகாப்புக்காக இந்த அப்படியான கம்பி வேலிகள் போட்டிருக்கிறாங்க. வளைச்சு அந்த தண்ணி ஓடுது. எப்பவும் ஒரு கோட்டைக்கு வளைச்சு தண்ணியை அமைச்சிருப்பாங்க. அதே நோக்கத்தோடு அமைக்கப்பட்டது தானாம் இந்த தண்ணி நீரோடை. நாங்கள் இப்போ போய்க்கொண்டிருக்கிறது இது கோட்டரை முன் வாசலுக்கு முன்ன மேலே இருக்கிற ஒரு காவல் கூண்டு தான். அந்த பக்கம் இருக்கிறது வந்து மணிக்கூண்டு. அந்த பக்கத்துல இருக்கிற அந்த வீடுகள் அதெல்லாம் இந்த அரச குடும்பத்துல வேலை செய்கிறவங்களுக்கு அமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது தான் என்று சொல்லப்படுகிறது. அப்படியே இந்த சுத்த வர இந்த இடத்துல இந்த கோட்டையை வளைச்சி இருக்கிற இடம் எல்லாமே இந்த கோட்டைக்கு சொந்தமான இடம்தான். அதே நேரம் இதுலேயும் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இந்த கிணறும் கிட்டத்தட்ட 30 அடிக்கு மேல ஆழமான கிணறு என்றுதான் சொல்லப்படுது. இதுவும் ஒரு நீரூற்றுத்தான்.
இந்த கோட்டையை ஆண்ட மன்னர் பார்பரா பேபர் என்ற ஒரு மன்னர் தான் இந்த கோட்டையை ஆண்டிருக்கிறார். இவர கதை வந்து மிகவும் கஷ்டமானதும் சோகமானதும் ஒரு கதை என்றுதான் சொல்லப்படுது. அதே நேரம் இந்த கோட்டையை அவர் கஷ்டத்துல அடமானம் வச்சதாகவும், பேர்ன் அரசர் வந்து இந்த கட்டிடத்தை மீட்டெடுத்ததாகவும் வரலாறு கூறப்படுகிறது. இதுதான் அந்த கூண்டு கோபுரம். இந்த கூண்டு கோபுரத்துல நிறைய மரண தண்டனைகள் விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த மரண தண்டனைகளுக்கு பிற்பாடுதான் இந்த மன்னருக்கு இந்த சோகங்களும் அவர் வாழ்க்கையில இவ்வளவான இக்கட்டான சம்பவங்களும் நடந்ததாகவும் வரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்கு. சுவிட்சர்லாந்துல நிறைய கோட்டைகள் இருக்குது, மன்னர்கள் ஆண்ட கோட்டைகள். சுவிட்சர்லாந்துல மட்டும் இல்லாமல் ஜெர்மன், பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகள்லேயே நிறைய கோட்டைகள் இருக்குது. சில கோட்டைகள் நல்லா பராமரித்து இருக்குது, சில கோட்டைகள் பராமரிக்காமல் அழிஞ்ச நிலையிலையும் இருக்குது. அப்படியான கோட்டைகள் எல்லாத்தையும் நான் எந்த Swiss Life With Me YouTube சேனலில் நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் தொடர்ந்தும் இணைந்திருங்கோ.
Es geht auf und es anderes geht zu, bleibst in meinem Herz sogar noch, wenn es anfängt weh.
இதோட இந்த காணொளியை நான் முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான அழகான வரலாற்று கதைகளோடையும் அழகான காணொளியோடையும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகைக்கு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.